நாளைக்கு வந்து ஐபிஎல்ல கடைசி மேட்ச், ஒரு யார் உள்ளே போவாங்க லாஸ்ட் இடத்துக்கு, ஸோ இந்த டீம் போகுமா அந்த டீம் போகுமான்னு சொல்லிட்டு ஒரு கடைசி இடம் நாலாவது இடத்துக்கு போட்டி நாளைக்கு தெரிஞ்சிடும். நாளைக்கு கரெக்டாக மேட்ச் வந்து ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்குதா, மேட்ச் ஆரம்பிக்குதா இல்லைன்னா மழையால் ரத்து ஆகுதா அப்படின்னு தெரில. பட் ஆனால் மேட்ச் ஆரம்பித்து பாதி போயிடுச்சுன்னா போதும், யார் வின் பண்ணலாம் யார் வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி வந்து ஆர்சிபி ஆர்சிபி தான் வின் பண்ணும், அவங்க தான் உள்ளே போவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ரொடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆர்சிபி தான் வின் பண்ணும். இந்த வாட்டி ஆர்சிபி இதில் வின் பண்ணிச்சுன்னா கப் ஆர்சிபி தான் அடிக்கும். ஈசாலா கப் நமதே. எல்லாருக்கும் ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆர்சிபியோடைய நம்ம கோலியோடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லாஸ்ட் ஐபிஎல்ல கூட இருக்கலாம் இது, இல்லைன்னா வேறு டீமாக கூட அவர் போகலாம். பட் ஆனால் ஆர்சிபி லைஃப்லாங் அவர் இருக்கணும், இருந்து நமக்காக எப்படி சொல்கிறது, ஆர்சிபி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்காக அவர் இந்த வெற்றியை வின் பண்ணி கொடுத்துட்டு இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் ஆர்சிபிக்காக அவர் ஆடணும். நாளைக்கு சிஎஸ்கே அடிக்கிற அடியில் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு சொல்கிறேன், அப்போ கூடவே அதை பற்றி பேசவே கூடாது, அதை அப்படியே மறந்துடணும். அப்படி எப்படி சொல்கிறது, ஆர்சிபினால அப்படி அந்த பயம் வரணும், அந்த கெத்து இருக்கணும். அந்த பொம்பளை பசங்க பண்ணாங்க பார்த்தீங்களா, கண்ணன் தேவன் டீ பொடி ஆர்சிபி சிஎஸ்கே புடி புடி, ஆ அந்த டைலாக்லாம் வேறு லெவலில் இருக்கும். அந்தமாரி நாளைக்கு போட்டு ஒரு புடி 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 பிடிச்சி எடுத்துடணும். கண்டிப்பாக நாளைக்கு மேட்சை பார்க்கலாம். பார்த்துட்டு நாளைக்கு என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு சொல்லலாம். ஆர்சிபி இந்த கப் அண்ட் ஈசாலா கப் நம்தே. ஏ.